மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க மீனம் அப்படின்னாவே எல்லாத்தையும் மறைச்சு வச்சுப்பாங்கன்னு ஒரு சிலருக்கு தெரியும் ஆனா தோல்வி அடைந்து தீயிலேயே விழுந்தாலும் சாம்பல் ஆகாம ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உயிர் எழுந்து வரக்கூடியவங்க தான் இந்த மீன மீனராசிக்காரங்க சுயநலம்னா என்னன்னே தெரியாது பொது நலத்தோட வாழ்றதுனாலயே இதுவரைக்கும் எல்லா விதங்கள்லேயுமே நிறைய சங்கடங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைப்பீங்க ஆனால் இதுவரைக்கும் ஒரு நாளும் மகிழ்ச்சிங்கிற வார்த்தைக்கு கூட அர்த்தம் தெரியாத அளவுக்கு தான் படாத பாடு பட்டுட்டு இருப்பீங்க இல்லையா ஆனாலும் நேர்மையாதான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க நட்புக்கும் பாசத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீங்க நீங்கள் எல்லாரையுமே ஈஸியாக நம்புவீங்க மனசாட்சிக்கு பயந்தவங்க உழை முக்கியத்துவம் கொடுக்க கூடியவங்க இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மீன ராசிக்கு இந்த இருபத்தி ஒன்பது அஞ்சுக்கு அப்புறம் வரைக்கும் அதாவது மீன ராசியில உங்க ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய சமீஸ்வர பகவானால உங்களுக்கு மாற்றமா ஏமாற்றமா தலைப்பு பார்த்திருப்பீங்க மீன ராசியை பகைத்தால் இனி பரலோகம் தான் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீனராசி மகா சக்தியாக உருவெடுக்க போறீங்க அப்படி என்னமா நாங்க உருவெடுக்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்களை எல்லாரும் ஒரு புழுவா கூட மதிக்கிறது இல்லையே நாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பாடுபடுறோம் கடுகளவு கூட இந்த மனுஷ மக்கள் எங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க இந்த கடவுளுக்கும் கண்ணு தெரியல போல மீனம் எப்படி தத்தளிக்கிறோம் தெரியுமா எப்படி தவிக்கிறோம் தெரியுமா எங்க கிட்ட தெரியுமா தெரியுமான்னு கேக்குறீங்க கண்டிப்பா எனக்கு தெரியும் இப்ப சனீஸ்வர பகவானும் அதை புரிஞ்சுக்கிட்டாருங்க ரெண்டரை வருஷத்துக்கு மீன ராசியை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லி உட்காராரு ஓரளவுக்கு உங்களுக்கு அவரால் என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே சாதகமா பண்ணுவேன்னு சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு எப்படின்னா உங்களுடைய ராசியில தான் இப்ப வந்து அவர் பயணம் பண்ண போறார் நீங்க தான் அவருக்கு வந்து வீடை வாடகை கொடுத்துருக்கீங்க இவர் உங்களுடைய வீட்ல உட்கார்ந்துக்கிட்டு மூன்றாம் பார்வையா ரிஷப ராசியும் ஏழாம் பார்வையாள கண்ணி ராசியும் பத்தாம் பார்வையாள தனுசு ராசியும் பார்க்கிறார் எல்லா விதமான உயர்ந்த பண்புகளையும் கொண்ட உங்களுக்கு வரைக்கும் ஐன இருந்த சனி பகவான் விலகி உங்க ராசிக்கே வராருங்க மூன்றாம் பார்வையாள தைரிய வீரிய ஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாள ஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையாள தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார் இனி குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்க போகுது தாராளமான பணவரவால சந்தோஷமா இருக்க போறீங்க நம்பிக்கையோட உங்க பணிகள்ல ஈடுபட போறீங்க நண்பர்களுக்கும் சரி உற்றார் உறவுக்காரர்களுக்கும் சரி அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுத்து மன நிறைவை பெற போறீங்க குடும்பத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்க போகுது மழலை செல்வம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குங்க மழலை சத்தம் கேட்க போகுதுங்க உங்க இல்லத்துல புதிய முதலீடுகள்ல தைரியமா ஈடுபட போறீங்க அதுலயுமே உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்தி வெற்றி பெற போறீங்க பழைய கடன்களும் இப்ப வசூலாக போகுது உங்களுடைய எதிரிகள் வந்து பலம் குறைந்து காணப்படுவாங்க வீடு வாங்குறது வண்டி வாகனம் வாங்குறது வசதிகள் பெருகுதுங்க யோகம் உண்டாகுது தர்ம காரியங்கள்ல ஈடுபட போறீங்க மன அழுத்தம் மறையுது சிந்தனையில தெளிவு உண்டாகுது உங்களுடைய உடன்பிறப்புகள் இருக்காங்க இல்லையா சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மைகளை போறீங்க புதிய சொத்துக்களை வாங்குவீங்க ஆன்மீக பெரியோர்களை சந்தித்து அவர்கள் கிட்ட ஆசீர்வாதத்தை பெற போறீங்க உங்களுடைய தோற்றத்துல பொழிவு உண்டாகுது புத்திசாலிகளுடைய நட்பை போறீங்க பலம் அடைய போறீங்க மன உறுதி உண்டாகுது கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி பிறக்க போகுது ஏ ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்யறவங்களுக்கு உங்களுடைய வியாபாரம் சூடு பிடிக்கும் போகுது வெளிநாட்டில் முன்னேற்றத்தை உங்க செல்வாக்கு உயருது உங்களை பத்தி அவதூறா பேசினவங்க எல்லாம் இனி வாய மூடிக்க போறாங்க உங்களுடைய உண்மை நிலையை புரிஞ்சுக்க போறாங்க உங்களை ரொம்ப நம்பக்கூடிய நட்பை தக்க வச்சுக்க போறீங்க பெற்றோர் மற்றும் நண்பர்கள் வழியில உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் முற்றிலும் நீங்க போகுது குறைந்த அளவு கூட அதிகமான லாபத்தை அள்ளி எடுக்க போறீங்க உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாமே வடிவம் கொடுக்க போறீங்க ஏற்படாது உடல் உபாதைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இந்த காலகட்டத்தில் முழுசா தீரப்போகுது வீண் வழக்குகள்ல இருந்து விடுபட போறீங்க அலைச்சல்களே இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடுகள் நல்லபடியா முடியும் வெளியில நீங்க கொடுத்துட்டு இருந்த பணம் திரும்ப கைக்கு வந்து போகுது சென்ற இடமெல்லாம் பிரச்சனை உங்களை வேண்டா விருப்பா வந்தே ஆகணும்னு கால விழாத குறையா வரவேற்பாங்க சிலர் வந்து மனம் விரும்பிய வீட்டிற்கு குடி தக்க சமயத்துல உயர்ந்தவருடைய நட்பு பெற்று கௌரவ குறைச்சல் ஏற்படாம காத்துக்க போறீங்க களவு போயிருந்த பொருட்கள் கூட திரும்ப கிடைக்க போகுது ஒரு சில செயல்பாடுகளில் உறுதி இல்லாம இருந்திருப்பீங்க அதுக்கு எல்லாமே இப்போ ஒரு பிடிப்பு ஏற்பட போகுது மழை மழனு அந்த வேலையை செஞ்சு முடிக்க போறீங்க என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ நீங்க பயந்த விஷயங்கள் கூட இப்போ மகிழ்ச்சியை தரப்போகுது உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு தேடி வரப்போகுது வருமானம் சீராக இருக்க போகுது அதே மாதிரி விரு விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும் மேல் அதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்க போகுது அவங்க கிட்ட உங்க மரியாதையை தக்க வச்சுக்கக்கூடிய அளவுல பழகிறது நல்லது அதே மாதிரி சக ஊழியர்கள் கிட்ட நல்ல நட்பு தொடர்பால உங்க வேலையை வந்துட்டு குறித்த காலத்துல கூட நிறைவேற்றிக்க போறீங்க உங்களுடைய வேலை திறனை கூட்டிக்கொள்ள போறீங்க புதிய அலுவலக பயிற்சிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையோடு செயல்பட்டு அவற்றை சமாளிக்க போறீங்க உங்களுடைய சமயோகித புத்தியினால பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்க முடியும் அதே மாதிரி புதிய வாடிக்கையாளர்களையும் புதிய சந்தைகளையும் நாடி செல்வீங்க கொடுக்கல் வாங்கல்ல விவகாரங்கள்ல சிரமங்கள் இருக்காது இதுவே அரசியல்வாதிகளுக்கு நீங்க இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்களுக்கும் சரி நெருங்கியவர்களுக்கும் சரி மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெற போறீங்க உங்களுடைய கௌரவம் உயரப்போகுது சமுதாயத்தில் அந்தஸ்து உண்டாகுது உங்களுடைய முயற்சிகள் வந்து உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் இதுவே கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னா படிப்படியான வளர்ச்சியை காண போறீங்க வருமானம் நல்லா இருக்கும் ரசிகர்களுக்காக செலவு செய்வீங்க சக கலைஞர்களால் நன்மையை அடைய போறீங்க புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது பெண்மணிகளை பொறுத்த பொறுத்தவரைக்கும் குடும்பத்துல அமைதி நிலவும் அதே மாதிரி வெளியூர்ல இருந்து இன்பகரமான செய்திகள் வந்து சேரும் கிட்ட நடந்துப்பீங்க வீட்டு உறவுக்காரங்க கிட்டையும் உங்களுக்கு இருந்த வீண் வாக்குவாதங்கள் மறையுது மாணவ மனைவிகளை பொறுத்தவரைக்கும் படிப்புல வெற்றி வாகை சூட போறீங்க மேலும் உங்களுடைய ஞாபக சக்தியும் சரி அறிவாற்றலும் பெருகப் போகுது அதே நேரம் விளையாட்டு கொஞ்சம் இருப்பீங்க ஆதரவின் உங்க எதிர்கால கல்வி திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்வீங்க மேலும் ஒரு சில விஷயங்களை தெளிவா சொல்லணும் நல்லதே நடக்க போகுது சனி பகவானை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய வீட்டில தான் அவர் ஆட்சி பெற்று சுபத்தன்மையோட இருக்கிறார் பண வரவு அதிகமாக போகுது இனி நிம்மதி பிறக்கும் வீண் சந்தேகத்தால் பிரிந்து போன கணவன் மனைவி கூட இப்போ ஒன்று சேருவீங்க தினந்தோறும் எதிர்பார்த்து காத்திருந்த பணம் கைக்கு வரப்போகுது அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த கடனில் இருந்த ஒரு பகுதி இப்போ வந்து பைசல் செய்ய போறீங்க ஜென்ம சனி இருக்கிறதுனால உடல் நலனில் கூடுதல் கவனம் தேவை மெடிக்கல் கிளைம் பாலிசி வந்து எடுத்து வச்சுக்கோங்க வாயு கோளாறு நெஞ்சுவலி செரிமான பிரச்சனை இந்த மாதிரி உடல் உபாதைகள் வரதுக்கு வாய்ப்பு இதனால முடிஞ்ச அளவுக்கு உணவுகள்ல கட்டுப்பாடு வச்சுக்கோங்க எண்ணெயில வறுத்து பொரித்த கொழுப்பு சத்து அதிகம் உள்ள உணவுகளை தவிர்ப்பது நல்லது நிறைய தண்ணி குடிங்க காய்கறி பல வகைகளை சேர்த்துக்கோங்க ரத்தத்துல சர்க்கரையுடைய அளவை வந்து பரிசோதனை பண்ணி வச்சுக்கோங்க அதே மாதிரி மீன ராசியை சேர்ந்தவங்களுக்கு உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ கல்யாணம் வந்து விரைவில் நடக்க போகுது அதே மாதிரி உங்களுடைய மகனின் கூடான் நட்பு விலகப் போகுது அயல்நாடு செல்ல விசா கிடைக்கும் குலதெய்வ பிரார்த்தனைகளை குடும்பத்தோடு போயிட்டு நிறைவேற்றி வருவீங்க கோர்ட் கேஸ் வழக்குகள் ஏதாவது இருக்குன்னாக்க அட்வொகேட்டோட ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு முடிவு எடுக்காதீங்க விஐபிகளுடைய நட்பால் சில காரியங்களை சாதிச்சுக்க போறீங்க புதுசா வீடு வாங்கறது மனை வாங்குறது வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் உண்டாகுது ஏன்னா சனி பகவானுடைய பார்வைங்கிறது உங்களுடைய ராசியில மூன்றாம் வீட்டை பார்க்கறதுனால விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும் கௌரவ பதவிகள் தேடி வரும் விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க சவால்களில் வெற்றி பெறுவீங்க இளைய சகோதரர்கள் வழியில செலவு இருக்கும் மேலும் சனி பகவானுடைய பார்வைங்கிறது உங்க ராசியில ஏழாம் வீட்டையும் பார்க்கறதுனால மனைவிக்கு கால் வழி வரது கழுத்து வழி வரது இதெல்லாம் வந்து நீங்குங்க அதே மாதிரி வீண் சந்தேகத்தை கைவிட்டடும் சனி பகவானுடைய பார்வைங்கிறது உங்க ராசியில பத்தாம் வீட்டில் பார்க்கறதுனால உத்தியோகத்துல மரியாதை கூடும் சிலர் வந்து சுய தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது மேலும் சொல்லணும்னா ஆரோக்கியத்துல அக்கறை தேவை உத்தியோகத்துல வேலை சுமை இருக்கும் வீடு மாறுவீங்க உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் அங்கீகாரம் இல்லாத நிதி நிதி நிறுவனங்கள்ல முதலீடு செய்யறதை சுத்தமா தவிர்க்கணும் திடீர் பயணங்கள் இருக்கும் அதுல கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும் தூக்கம் குறையும் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க அதே மாதிரி தாயா தாரமா அப்படிங்கிற தடுமாற்றம் வரும் அதுக்கெல்லாம் வந்துட்டு இடம் கொடுக்காம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி வாழ்க்கையை ஓட்டுங்க வீண் பழி வரதுக்கு வாய்ப்பிருக்கு நட்பு வட்டாரத்துல விரிசல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இதனால எல்லா விதமான செயல்பாடுகள்லயுமே கவனம் தேவை வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செல்வாக்குக்கு ஒரு குறையும் இருக்காது அடுத்து இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் அடுப்படி அலமாரிகளில் சின்ன சின்னதா சேர்த்து வைத்த பணத்தை கொண்டு தங்க ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இனி பணிச்சுமை குறையும் கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் முடிவெடுக்கிறது அவசரம் காட்டாதீங்க உங்களுடைய பெற்றோர்கிட்ட ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறமா முடிவெடுங்க அதுவரை கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் விடுபட்ட பாடத்தை அப்போவே படிச்சு முடியுங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்களை செய்வீங்க பெரிய முதலீடு போட்டு மாட்டிக்காம சந்தை நிலவரம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க இனி கணிசமான லாபம் பார்ப்பீங்க அதே மாதிரி தொழில பொறுத்த வரைக்கும் ஹோட்டல் வச்சு நடத்துறவங்க கணினி உதிரி பாகங்கள் விற்கிறவங்க துணி கடை எல்லாம் லாபம் பார்ப்பீங்க பழைய பாக்கிகளை கனிவா பேசி வசூல் செஞ்சிருவீங்க இதுவே கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பங்குதாரர்கள் வளைந்து கொடுத்து நடந்து கொள்வது சிறப்பு அதுவரை யாருமே பகச்சிக்காதீங்க அடுத்து உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகரிக்கும் சக ஊழியர்கள் வந்து உங்களுடைய பணிகளை வந்து சேர்த்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும் தடைப்பட்ட சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாம் இப்ப கிடைக்கும் இதுவே கணினி இருக்கீங்களா கொஞ்சம் கூடுதலாவே நேரம் ஒதுக்கி வேலை பார்க்கிற மாதிரி இருக்கும் ஆக மொத்தத்துல என்னதான் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு மாற்றம் வந்தாலும் இந்த சனி மாற்றம் இழப்பு எதிர்ப்பு ஏமாற்றங்கள் இருந்து விடுதலைதான் வருமானம் வசதிகள் பெருகத்தான் செய்யும் பயம் வேண்டாம் பதட்டம் வேண்டாம் வரைக்கும் பார்த்தது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இடம் மாறி இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க வீட்ல உட்கார்ந்துகிட்டு உங்களுக்கு மேக்சிமம் அதாவது நூறுக்கு ஒரு எழுபது சதவீதம் தான் பண்ணிட்டு வராருங்க மீதி இருக்கக்கூடிய முப்பது சதவீதம் சரி செய்யக்கூடிய விஷயத்தையும் நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம் இப்ப தனிப்பட்ட முறையில் நட்சத்திரங்களுக்கான சனி பகவான் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இவர் அதிர்ஷ்டகரமா ஒரு சில விஷயங்களை செய்யறார் சங்கடங்கள்ல இருந்து உங்களை விடுவிக்கிறார் எதிர்பார்த்த நன்மைகளை அடைய வைக்கிறார் முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார் வருமானத்துல தடைகளை விலக்கி வைக்கிறார் குடும்பத்துல அமைதியான நிலை ஏற்பட போகுது உறவுக்காரங்க கிட்ட அனுசரித்து நடந்துப்பீங்க தொழில் வியாபாரத்துல ஆதாயத்தை பார்க்க போறீங்க அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நிலைங்கிறது இருக்கிறதுனால முயற்சிகள் வெற்றி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது வருமானம் சேர்க்கை உண்டாகுது எதிர்பார்ப்பு நிறைவேறதால சந்தோஷத்திற்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் போகுது மட்டுமே போறார் நெருக்கடியான நிலைகளை விலகத்தான் போறாருங்க பொதுவா சொல்லணும்னாக்க தொழில் வியாபாரம் பண வரவுக்கு குறைவே இருக்காது வளர்ச்சி தான் இருக்கும் தொழிலை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகமாகும் இருந்தாலும் எல்லா விதங்களிலுமே ஏற்றம் உண்டு அடுத்த பணியாற்றி நாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க எதிர்பார்த்த வருமானம் இருக்குங்க அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பொறுப்புகள் கூடும் மற்றபடி எல்லா விதங்களையுமே ஏற்றம் அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையை அனுசரித்து நடந்துக்கோங்க குடும்பத்தில் நிம்மதி இருக்கும் சொந்தமாக தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களா பழக்கட்ட யோசனைக்கு அப்புறம் முதலீடு பண்ணுங்க அதே மாதிரி எதிர்பார்த்த வருமானம் இருக்கும் பொன் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு சிலர் வந்து படிப்பிற்காக வேலைக்காக வெளிநாட்டுக்கு போறது கூட யோகம் இருக்கு அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகள் அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க அடுத்து உடல்நிலை பொறுத்தவரைக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் கூடிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு மருத்துவ சிகிச்சையினால உடல் ஆரோக்கியம் சீராகுதுங்க அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதி உண்டு அடுத்ததா உத்திரட்டாதி நட்சத்திரம் இவரால் உங்களை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் இருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கறாருங்க வழக்கமான முயற்சியில் கூட எந்த விதமான தடையும் இல்லாமல் நிறைவேற்றி வைக்கிறார் திட்டமிட்ட செயல்பாடுகளில் லாபம் உண்டாகுது பிரச்சனைகளை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி ஏற்படுது உங்களுடைய வேலையில் இருந்த நெருக்கடிகள் தீருது நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போறார் இது மட்டும் இல்லைங்க நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கும் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் வியாபாரத்துல லாபம் அதிகமாகுது ஆரோக்கிய குறைபாடு விலகுது பொதுப்படியா சொல்லணும்னாக்கா எல்லா விதமான செயல்பாடுகளையுமே வெற்றி கிடைக்க போகுது தொழில் ரீதியா பார்த்தோம்னா நல்ல வளர்ச்சி இருக்கும் தொழில உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுது லாபத்தை உண்டாக்குது அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது வேலை பொழு அதிகரிக்கும் அதற்கேற்ற மாதிரி உயர்வும் இருக்கும் எதிர்பார்த்த ஊதி உயர்வு கிடைக்கும் அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு மேல் அதிகாரிகளே பாராட்டுவாங்க அந்த அளவுக்கு நீங்க சிறப்பாக செயல்பட போறீங்க அதே மாதிரி விரும்பி இடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வும் கிடைக்கும் பணிகள்ல நேர்மையா இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புகழ் உண்டு பாராட்டு உண்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும் வேலை வாய்ப்புகளுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும் அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா அதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அதே மாதிரி ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கை துணைக்கிட்டு ஆதரவு உண்டு பொன் பொருள் சேருது அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழுசா கவனம் செலுத்துவீங்க பொது தேர்வுகள்லையும் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவீங்க நீங்க விரும்பிய கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும் அடுத்து உடல் நிலையை வரைக்கும் மருத்துவ செலவுகள் குறையுது நோய் நொடிகள் இருந்த நிவாரணம் கிடைக்குது அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் செலவுக்கேற்ப வருமானம் வரும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை கொடுக்கும் வருமானத்துக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்றீங்கனாக்கா அதுல வெற்றி உண்டு அடுத்து ரேவதி நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் இவரால் அதிர்ஷ்ட காலம் பாதிப்புல இருந்த நீங்க விடுதலை அடைய போறீங்க முயற்சிகள் எல்லாமே லாபம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது முன்ன இருந்த எந்த ஒரு சங்கடமுமே இப்போ இருக்காது தடைப்பட்ட முயற்சிகளில் கூட முடிவு இருக்கும் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கும் பண வரவு அதிகமாகுது சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது உங்களுடைய வேலை காரணமாக வெளியூரில் வாழக்கூடிய நிலை ஏற்படுது புதிய பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை வந்து சேரப்போகுது குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுதுங்க மேலும் சொல்லணுன்னா உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகமாகும் உடல்நிலை சீராகுது நல்லா பழகினவங்க எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் பொதுப்படியா சொல்லணும்னா இந்த நேரம் குடும்பத்தில் குழப்பம் தீர்வதனாலையும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கிறது தொலைந்து போன பொருள் கிடைக்கிறதுனாலையும் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது அடுத்து தொழில் ரீதியா தொழில் அதிகமா அக்கறை காட்டுவீங்க கடந்த காலத்தில் உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை கொண்டு தொழில வந்து வெற்றிகரமா மாத்திக்க போறீங்க பணம் முதலீட்டில் லாபம் கிடைக்கும் உங்களுடைய புத்தி விசாரித்தனத்தால் லாபத்தை ஏற்படுத்திக்க போறீங்க அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கீழே வேலை செய்யக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரிங்க உங்க எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் முதலாளிங்க மதிப்பு கொடுப்பாங்க அரசு வேலையில் இருக்கவங்க மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும் சிலர் வந்து விரும்பி இடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்க போகுது பெண்களை வரைக்கும் சாதுரியமா செயல்பட்டு நினைச்சதை சாதிச்சுக்க போறீங்க உங்களுக்கு இனி எல்லாமே நன்மை தான் வாழ்க்கை துணையும் உங்க எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்படுவாங்க புதிய நட்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும் வேலையில கொஞ்சம் கவனமா இருங்க தொழில வந்து விரிவு செய்வீங்க லாபம் பார்ப்பீங்க பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே சமாளிக்கக்கூடிய பெரும் சக்தி இப்போ உண்டாகுதுங்க அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் தேவை சிதறாம நீங்க படிக்கிறதுனால எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு டீச்சர் சொல்றதை ஏற்று நீங்க செயல்படுறதுனால பொது தேர்வுகள்ல வெற்றி கிடைக்கும் அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனை அது வந்து ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்துச்சு அது எல்லாமே உடனடியாக மருத்துவ ால சரியா போகுது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேற போகிறீங்க இந்த நேரத்தில் தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை கொடுத்து குடும்பத்தில் ஒட்டுமொத்தமாக நன்மைகள் மட்டுமே அதிகரித்து கொடுக்குறார் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் எல்லாமே மீன ராசிக்கு உங்களுடைய ராசியில் இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நன்மைகளவே பெரும் அளவு கொடுத்துருக்காருங்க இன்னும் ஒரு சில விஷயங்களில் ஏற்றம் பெறுவதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு திருவாரூர் திருத்துறை பூண்டியில அருகில் இருக்கக்கூடிய திருக்கொள்ளிக்காடு இந்த ஊர்ல அருள் பாலிக்கும் ஸ்ரீ பொங்கு சனீஸ்வரரை வழிபாடு செய்ய மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்வதனால முயற்சிகளில் வெற்றி தடைப்பட்ட காரியங்களை வெற்றி சகல சந்தோஷத்தை அருளிடுவார் அதே மாதிரி இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகுகால வேலையில பைரவருக்கு வெண் பூசணியில தீபமேற்றி வழிபாடு செய்ய அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு அருகம்புல் வழிபாடு செய்ய தடை இல்லாமல் அனைத்து காரியங்களும் நடந்தேறும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் குறைவில்லாத நிறைவான செல்வத்தையும் அருள்வாங்க எல்லாமே சனீஸ்வர பகவானுக்கு அடைக்கலம் கூடிய உங்களுக்கு ஆதரவு அதிர்ஷ்டம் அருமையான வாழ்க்கை நிலையை கொடுக்கிறாருங்க வாழ்த்துக்கள் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி நன்றி வணக்கம்